ஞாபகம் இருக்கா? என்ன போட்டு படம் பார்த்து என்ன ஓ ஓ டிடின்னு போட்டுருக்கு.
இல்ல சீடி போட்டு ஊர்ல படம் பார்த்தா ஆ அதெல்லாம் மறக்க முடியுமா சைஸு? ம். விடிய விடிய தூங்காம படம் பார்ப்போம். நாலு படம் பார்ப்போம் நம்மலாம் சின்ன பையன். எத்- இல்ல எத்தனை படம் பார்த்தாலும் உட்காந்து ஒரு படத்துக்கு தூங்க மாட்டோம், உட்காந்து பார்த்துருவோம்.
ம். போட்டி போட்டு.
ம், ம். அதெல்லாம் மறக்க முடியாது.
அண்ணா காயமொழி தெரியுமான்னு கேட்குறாரு.
ஆ காயமொழி பக்கத்துல தான், எங்க ஊர் பக்கத்துல தான் காயமொழி. ம். கீழ என்ன போட்டிருக்கு?
உங்கள் ஊர் அருகில்.
ஆ ஆமா. உங்களுக்கு காயமொழி வந்திருக்கீங்களா? உங்களுக்கு அங்க தெரிஞ்சவங்க இருக்காங்களா காயமொழியில? நம்ம சாஸ்தா.
நம்ம சாஸ்தா அங்கே தான்.
ஓ! காயமொழி தான் அப்படியா? சாஸ்தாவா? சரி, சரி, சரி. ஆமா. ஐ ஐயன் கோயில்.
சாஸ்தானா என்னது?
ஐயன் சாஸ்தான்னு அதான் ஐயன் உடன்குடி பக்கம்.
ம்.
ம்.
உடன்குடி பக்கம்.
உட உடன்குடி பக்கம் இருக்குதா?
இது சொல்கிறாரு சதீஷ்.
சரி. ஆ ஆ, ஆ.
உடன்குடி பக்கம் இருக்குன்னு.
ஓ! காயமொழி உடன்குடி பக்கமா? சரி. ம். கருக்கு வேலையா?
கருக்கு வேலையா, கருக்கு வேலையா.
ஓ! கரு இவருக்கு கருக்கு வேலை கோ ஆமா கருக்கு வேலை ஐயர் கோயிலா காயாமொழியில?
ம்.
சரி, சரி, சரி. ம். தேரி குடியிருப்பு.
தேரி குடியிருப்பு.
ஆ தேரி குடியிருப்பு. ஆமா, ஆமா. எங்க ஊர் பக்கத்துல தான். மூலக்கரை மூலக்கரை தாண்டோன தேரி குடியிருப்பு தான்.
தேரி குடியிருப்பு எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் இங்கே சொல்கிறீங்க.
யோ! அது இது தேரி குடியிருப்பு உங்க ஊர் பக்கத்துலயா இருக்குது?
இவர் ஆ இது வந்து சதீஷ் சொல்கிறது கரெக்டு தான்.
அப்படியா? மு- இங்க இருக்கு.
உடன்குடி பக்கம் இருக்குதுல்ல, காயமொழி பக்கம் சொன்னாப்புல தேரி குடியிருப்பு அங்கே தான் இருக்குது.
உடன்குடி பக்கத்துல. அது ஆமாமா. ஆ, ஆ. அங்கதான் இருக்கா? சரி, சரி.
ம்.
ம்.
தண்ணி தேரி குடியிருப்பு தண்ணி பிடிக்கணும் பிடிக்கணும்னு போவாங்கள்ல, அது அங்கே தான்
ம், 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 ம்.
தேரி குடியிருப்பு. பெண் ராசிக்கு யாரும் இல்லையா மதன் அண்ணா?
பெண் ரசிகை யாரும் இல்லையாமா? பக்கத்துல இருக்குது.
பெண் ரசிகரே யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
பெண் ரசிகர்கள் பக்கத்துல தான் இருக்கிறாங்க. ம்.
இந்த இடத்துல ஒன்றும் வரமாட்டேங்கிறாங்க.
ம்.
சிவந்தி ஆதித்தனார் பிறந்த ஊர்.
தாயமொழியா? நான் சிவந்தி பிறந்த ஊரா? சரி, சரி, சரி. ம். அக்காக்கு எந்த ஊர்?
அக்காவுக்கு எந்த ஊர்? தன் உடன்குடி உடன்குடி சொல்லுங்க.
அக்காக்கு ஊருக்கு த- உங்களுக்கு எந்த ஊரு? உடன்குடி பக்கத்துல தண்டபத்து. தண்டபத்து.
ராதாகிருஷ்ணன் ஊர்.
ராதாகிருஷ்ணன் யாரு? இவரு அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, அனிதா ராதாகிருஷ்ணன் ஊர் தான் அக்காவுக்கு.
ஆ அங்கே அந்த ஊர். அப்போ நான் தூங்க போகிறேன்ங்கிறாரு சதீஷ்.
யாரு? ஆ சரி சரி சரி. ஆமா காலைல கடை திறக்கணும்ல, நீ பாரு. ஆமா தூங்கு. நானும் தூங்க நானும் தூங்க வேண்டியதா, கிளம்ப வேண்டியதா.
ம்.
ஆ சாப்பிட்டு தூங்கணும்ல, காலைல நேரம் வேலை இருக்கும். ம்.
ம்.
சரிங்க சரிங்க.
சரிங்க. ஆ மொத்தம் ரெண்டு தான் காட்டுது.
ம் சரி, பாய் சொல்லுங்கப்பா. நாளைக்கு பார்க்கலாம்.
எவ்வளோ நேரம் ஆச்சு போட்டு?
ஒட்டு நாற்பது நிமிஷம் ஆக போகுது.
அப்படியா? போதுமா?
கை வலிக்குது, பிடிக்க முடியல. இவ்வளோ நேரம் இப்படி பிடிச்சிட்டு இருக்கேன்.
சரி பாய். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.
ஆமாம், தூங்க போகிறேன்.
ஆமா.
சீக்கிரம் நாளைக்கு வாங்க.
சரி சரி பாய். நாளைக்கு கூப்பிடுறேன்.
ம் நாளைக்கு கூப்பிடுவீங்க.
நாளைக்கு கூப்பிடணும், அவன்கிட்ட பேசணும் சதீஷ்கிட்ட.
நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு.
ரொம்ப நாள் ஆச்சு.
இப்போ மூணு காமிக்குது.
பேசு பேசு ரெண்டு நிமிஷம்.
பெரியப்பா பிள்ளைங்க கட்டி கொடுத்து தண்டை கொடுத்துதான் சதீஷ்க்கு.
ம்.
பெரியப்பா பிள்ளைங்கள கட்டி கொடுத்தது தண்டை கொடுத்தாமா சதீஷ்.
அப்படியா? சதீஷுக்கு சதீஷுக்கு அப்படியா?
பெரியப்பா பிள்ளைங்கன்னா
அவங்க இது இருக்குல்ல, கோயம்புத்தூர்ல இருக்காங்கல்ல, அவங்க தந்தாம்மா. அந்த பெரியப்பாவா இருக்கும். ம்.
பெரிய எங்கள் மாமா சொந்தக்காரர் நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு தெரியாது.
ம் ம்.
ம் நான் மார்க்கெட்டுக்கு போகணும். பாய் அப்படின்ட்டா.
ஆ சரி சரி சரி, நான் நாளைக்கு கூப்பிடுறேன். ஃபோன் பண்ணி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. நாளைக்கு ஃபோன் பண்றேன் உனக்கு. எப்போ ஃப்ரீயா இருப்பா?
பாய் மதன்னான்னு சொல்லியாச்சு.
ஆ ச- சரி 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 பாய்.
பாய்.
கட் பண்ணிட்டியா?
இருங்க இருங்க.